நான் வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் தான், நான் ஏஜென்ட்டு. இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடிச்சிருந்தேன், என் கேரக்டர்லாம் சொல்லிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கேட்கணும்னா இந்த படத்திற்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ரெண்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எதுவும் கேட்கணும்னா கேளுங்க. இந்த முருகன் மாநாடு போல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே க இறை நான் வச்சுட்ருக்கேன். இறைவனை வணங்குகின்ற நான், அதனால் அங்கே நான் போகல. போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி என்னால் போக முடியல.
ஆமாம் ஆமாம்.
வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்திருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன்.
கே கோபாலகிருஷ்ணன் படம்.
ஆ ஆ
ம்.
என்னடா உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் நான்.
ஆமாம், அது பத்து படம்.
சொல்லுங்கள் பாஸ்.
மூணாயிரம் மூ
அப்படி சொல்லலை, நான் ரிவ்யூ பண்ணாதீன்னு உங்களை சொல்ல முடியுமா பாஸ்?
இல்லை இல்லை, அது நான் பார்த்துக்கிறேன்.
நான் படம் பார்க்க போகிறவங்கள சொல்கிறேன். படம் பார்க்க போகிறேன். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது வந்து கடமை. நீங்கள் வந்து you're there as a film critic, you gonna say the truth and truth என்னது நீங்கள் சொல்லலாம்.
நான் இதில் மெயிலில் இருக்கேன், பார்த்தேன்.
படம் பார்க்க போகிறவங்க கூடமா போயிட்டு உள்ளேருந்து வெளியே உள்ளான்னு சொல்லி நீங்களா சொல்ல போகிறீங்க?
இல்லை இல்லை, நோட்டே ஒரிஜினல்.
நீங்கள் அப்படி சொல்ல போகிறது இல்லையே. நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவுகின்ற சேனல் வச்சுருப்பீங்க, இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருப்பீங்க, அது வேறு.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன், பார்க்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறேன். ஹெல்த்தியாக இருக்குது இண்டஸ்ட்ரி, ஹெல்த்தியாக இருக்குது. இந்த படத்துக்கு சொல்லலை நான்.
சரி, ஓகே.
எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களோட வைத்துக்கொண்டு போய் பார்க்கட்டுமேன்ற, வேற ஒன்றும் பார்க்க முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா I cannot force anybody.
ஓகேங்க.
கருத்தை ஒன்று பதிவு பண்ணுறேன்
ஆமாம் ஆமாம்.
சார். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
சரிங்க, நான் போட்டு கொடுக்குறேன்.
காலதாமதத்திற்கு வருந்துகிறேன். ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன், ஒரு மணிக்கு வரேன்னு, இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க. அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்புனது கொஞ்சம் டிராஃபிக், உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன். மணி மாதிரி இல்லை, ஏன்னா மணி வந்து மெதுவாக வர்றாரு, மது முன்னாடி வர உட்காந்துட்டார். நான் தான் முதல்ல வந்தேன்ன மாதிரி. ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணப்பாவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் பண்ணணும்னு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து இருபத்தேழாந்தேதி ரிலீஸ் போது ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் முந்தா நேற்று வந்து ஹைதராபாத்தில் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் உங்களெல்லாம் சந்திச்செல்லாம் நான் ஐடியா பண்ணேன். அப்புறம் விஷ்ணுகிட்ட சொன்னேன், என்ன அங்கிள் நம்மளே பண்ணிடலாம், நீங்கள் அங்கே கொஞ்சம் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. இங்கே யாரெல்லாம் வந்து எடிட்டர் இருந்தாங்க, சம்பத்ராம் இருந்தாங்க, அப்கோர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் என் அருமை சகோதரர் சக்திவேல் சார் இருந்தாங்க.
ஸோ அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம், என்னதான் இருந்தாலும் கிளிட்ஸ் அண்ட் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்து நான் பார்த்தேன். ஆனால் சில பேர் கேட்டாங்க, என்ன போன தடவை மதுபாலா வந்தாங்க வரலையான்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க, மூணாவது ரோல் உட்காந்துருக்காங்க. அதனால் அதுக்கெல்லாம் நான் ஒரு ரெப்ரசன்டேஷனாக வந்திருக்கேன். அதனால் அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவியூ ஷோ போடும்போதாச்சும் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மணி அதை கூட சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது. கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி. காளஹஸ்தீஸ்வரன்னா சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார்கள் ஒருவராக தான் கண்ணப்ப நாயனார். ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து உங்கள் ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க. இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்களில் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தராக மாறினார், மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு. இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்னால் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுக்கும் நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஹெவன் ஆன் எர்த் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, எங்கே வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு தேடணும்னா இந்த நியூசிலாந்தை போய் செலக்ட் பண்ணாங்க. அப்பழுக்கற்ற ஒரு பூமியாக தெரிந்தது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ்ன்னு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். இதெல்லாம் டிஐயில் கரெக்ஷன் பண்ணாங்க, கலர் கரெக்ஷன் பண்ணாங்க. அது ரொம்ப மினிமலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாந்து ரோட்டருவான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம், பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம், இருபது நாள் ஷூட்டிங் போகலாம். நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை, அந்த எஃபர்ட்டை சொல்கிறேன். ஏன்னா ஒரு செரீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்க்குறேன். நல்ல குளிர் தான். அந்த குளிரில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸில் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியதாக வார் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க. So hats off to மோகன் பாபு sir and Vishnu Manchu for the effort. அந்த பிஹைண்ட் அவங்க பின்னாடி இருந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். இல்லை ஆந்தனி சொன்னது மாதிரி, இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரி சரி, சம்பத்ரா சொன்ன மாதிரி, இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி எறிய இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது, இந்த கல் தானே இது, இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் இருப்பவர் தான் தின்னா அதான் கண்ணப்ப கண்ணப்பாக மாறுகிறார்.
நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாத்தநாடுவா நடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமாக இந்த படம் பண்ணு சார், அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அது முகேஷ்குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் ம மகாபாரதத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருந்தார். அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கார், மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையோடு அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கார். அவர் கனவுகள் பலி பலிக்கட்டும் சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு, அவரை செலக்ட் பண்ணி கண்ணப்ப நாயனார் கதை எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த conflicts between me and Thinna, அதாவது விஷ்ணு, நான் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எடிட்டர் ஆந்தனிக்கு தான் தெரியும், சிறப்பாக நடிச்சிருப்போம், சிறப்பாக அமைஞ்சிருக்கோம். எதை வெட்டினார், எதை தூக்குனார், எதை சேர்த்தார் எனக்கு தெரியாது. ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார். அதே எனக்கு உத்தரவாதம் இருக்கேன்னா ஆனால் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மூவி is big, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அது இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன், காஜல், அப்புறம் பாருங்க அவர் மோகன் பாபு சார், மோகன்லால், பிரபாஸ், இதெல்லாம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து இன்டர்வல் இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி ஆந்தனி சொல்லுவோம். உண்மையிலே சந்தோஷமாச்சு. இங்கே மட்டும் இல்லை, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி. ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி, காட்சிகளாக இருந்தாலும் சரி, லவ் சீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு. இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெல்டன், அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா, பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பற்றி, அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர், இப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்கவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா they have given their best. அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற படம். அந்த உழைப்புக்கு வெற்றி வரணும்னு சொல்கிறோம். இந்த படம் இப்படி ஓடும், அப்படி ஓடும், இவ்வளோ வசூல் செய்யணும்னு சொல்ல தயாராக இல்லை. ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம், இப்போ வந்து சரித்திரத்திலையும் சரி, இதிகாசங்களையும் சரி, நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா, இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. பொன்னியின் செல்வன் கதையை பற்றி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது. அந்த யங்ஸ்டர்ஸுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினச்சி தான் மணிரத்னம் அந்த படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் கதை காளஹஸ்தீஸ்வரருக்கு எல்லாரும் ஒரே லைனில் கதை சொல்லிடலாம். வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது, உடனே கண்ணை பிடிங்கி வச்சார். அப்புறம் இடது கண்ணிலையும் வந்துச்சு, திருப்பி அது இன்னொரு காலை வந்து கட்டவரலாங்க வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணார் அப்படின்னு அது ஒன்லைன் ஸ்டோரி. பட் விஷ்ணு ஒரு கோணத்தில் Before becoming Kannappa, what was Kannappa? Thinna என்னவாக இருந்தார், ஒரு வேடராக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார்ன்றது கதை. அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி, ஒரு இமேஜினரி ஸ்டோரி, பேக் ஸ்டோரின்னு சொல்லலாம். அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் ரொம்ப நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இது பண்ணல, is Khan to research. பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது எங்கெல்லாம் வந்து கண்ணப்பரை பற்றி பேசி கண்ணப்பா பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு. அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறவனா, அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் ஃபோக்லோர் அப்படின்னு இங்கே சவுத்தில் இருக்கிற காளஹஸ்தி சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனாரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும். ரெண்டாவது பக்தி. ஏன்னா உங்களுக்கு மூணு மணிக்கு மேலே வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு அந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து இப்போ ஜோசியர்கிட்ட போனாலும் தெரியும். போன உங்களுக்கு அம்மாவுக்கு டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி போய் பார்ப்போம். போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடி ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமி கும்பிட்றதோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம். ஒரு ஜோசியர் போய் பார்த்து என்னங்க என்ன சொல்லுது என் கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி, அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இந்த இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இறைவன் omnipotent, omnipresence, may it be Jesus, may it be Allah, or may it be Shiva, may it be Murugan அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையாக இருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ காலத்தின் ஓட்டத்தில் பொருளாதார அடிப்படையில் உயரும்போது நான் சொன்னேன், இப்போ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க. ஏன்னா now they are so busy making money, economic growth, their growth in life. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அவசியம், எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும். இதை வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார். இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். ஆனால் பக்தி என்பது அவரவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான். அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தேட்டர் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சான் உள்ளே வந்துடாதடா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுதுன்னா உங்கள் வியூ மேபி டிஃப்ரெண்ட். இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை அவங்கவுங்க போய் திரையர திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூவுக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த kannappa திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, twenty four by seven இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிள், அந்த அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு. ஆறு ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்காங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டுக்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முடிச்சுட்டு திருப்பி இமீடியட்டாக கால் பண்ணாங்க. நான் அங்கே சொல்லிட்டேன், தமிழ்நாடு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்ற விஷயங்கள் நீங்கள் நேரடியாக பேசிக்கோங்க அப்படின்னு. யூஸ்வலாக வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. இது இதோட இது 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 என்ன மாதிரி பண்ண போகிறோங்கிறத பற்றின ஒரு நெகோ நெகோசியேஷன் இருக்கும். நான் அதை எதிர்பார்த்து சரி எந்த யார்கிட்டேருந்து கால் வரப்போகுது அப்படின்ட்டு இருந்தேன். அப்போது ஒரு கால் வந்துச்சு. கால் வந்தப்ப சரி லீகல் டீம்லேருந்து பேசுவாங்க அல்லது நெகோசியேஷனுக்காக உள்ள பர்சன் பேசுவாங்க, பிஸ்னஸ் பீப்புள் பேசுவாங்க அப்படின்ட்டு எடுத்தா விஷ்ணு மஞ்சு சார் பேசினார். எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ஃபில்மோட ஹீரோ நேரடியாக ஃபோன் அடிச்சுட்டு தமிழ்நாடு நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். எங்கள் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு எதுவுமே சொல்ல தோணலை. ஒரு சின்ன நெகோசியேஷன் இல்லை. அந்த படத்தை பற்றி இவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், எந்த பில்டப்பும் கிடையாது. அல்லது அட்லீஸ்ட் நான் வந்து இப்படி இப்படி இப்படியெல்லாம் சிரமப்பட்டு பண்ணோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில் அதை முடித்தார். எங்கள் குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய படம் பண்ண ஒரு ஹீரோ, ஜென்ரலாக ஒரு ஒரு படத்தை பற்றி அந்த படத்தோட ஹீரோ நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த சினிமா மேலே உள்ள பேஷன் அல்லது லவ் அவரை வந்து அது மாதிரி சொல்ல வச்சிருக்கு அப்படின்னு. அது முடிச்சுட்டு ட்ரெய்லர் பார்க்குறேன்.
அதுக்கு பிறகு அதை அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லர் வருது, ட்ரெய்லர் பார்க்குறேன். ட்ரெய்லர் பார்த்தா அந்த சிவலிங்கத்தை அவர் போய் கட்டி பிடிக்கிற ஒரு சீன் பார்த்தா அவர் பேசுனதும் அதுவும் வந்து ஒன்றா ரிலேட் ஆச்சு. அந்த சிவனை கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி போய் நான் பார்த்துக்கிறேங்கிற லெவல்ல பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா அந்த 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 சினிமாவை அவர் எந்த அளவு காத காதலிச்சாரோ அந்த படத்தை எந்த அளவு காதலிச்சிருக்காருங்கிறது வந்து அவரோட வார்த்தைக்கும் அந்த ஃப்ரேம்ல உள்ள அந்த அந்த ஃப்ரேமுக்கும் என்னால் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பொருட்செலவில் பண்ணப்பட்ட படம். அதை விட நமக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம நம்ம ஒவ்வொருத்தருமே இங்கே இங்கே உள்ளவங்கள எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பாக கண்ணப்பா கதையை வந்து ரொம்ப நுட்பமாக சின்ன வயசுலேருந்தே கேட்டு கேட்டு பழகிருப்போம். நமக்கு வந்து இப்போ இன்னைக்கு பொன்னியின் செல்வமாக இருக்கட்டும், அந்த காலத்தில் வந்த சம்பூர்ண ராமாயணமாகட்டும் இருக்கட்டும், அல்லது மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், காலங்காலமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதையை பெரிய ஸ்க்ரீனில் நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட பார்க்கும் பொழுது அந்த ஆடியன்ஸுக்கான கனெக்டுங்கிறது வேற ஒன்றா இருக்கு. பொன்னியின் செல்வன் எடுக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும் வெற்றி படம் அப்படின்னு. ஆனால் அது அவ்வளோ பெரிய வெற்றி படங்கிறது வந்து எல்லாரும் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பண்ணுச்சு. இந்த கண்ணப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பக்தியை நோக்கி அல்லது சிவனை நோக்கி ஒரு சிவனடியாரோட அல்லது வந்து சிவன் பக்தி உள்ளவங்க அல்லது கடவுள் பக்தி உள்ள ஒவ்வொருத்தருமே அந்த கண்ணப்பா கதை கேட்கும் பொழுது அதை விட அதை விட உயர்வா ஒரு பக்தியை வந்து சொல்லிட முடியாது. நம்ம எல்லாம் கேட்டு அதை கேட்டு தான் வளர்ந்துருப்போம். தமிழ்நாட்டில் உள்ள சின்ன சின்ன குக்கிராமங்கள் வரைக்கும் அந்த கதை வந்து மறுபடி மறுபடி பாட்டிகளால், அம்மாக்களால், அக்காக்களால் திருப்பி திருப்பி சொல்லப்பட்டு கேட்டு வளர்ந்த நம்ம தான். அதை வந்து மிக சின்ன சின்ன லெவல்ல பண்ணாம ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. பேன் இண்டியா ஆர்டிஸ்டா இன்னைக்கு வந்து ஹிந்திலேருந்து, தெலுங்குலேருந்து, மலையாளத்துலேருந்து, கன்னடம்லேருந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம சரத்குமார் சார் சரத்குமார் சார் வந்து அவரோட ரோல் வந்து ட்ரெய்லர்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு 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 தலைவன் கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கும் தன்னோட பையன் பெரிய அளவில் பக்தி மார்க்கத்தில் இனிஷியலாக இல்லாத ஒருத்தருக்குமான ஒரு கனெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணாங்க ட்ரெய்லர்லேயே. ஆலயம் ப்ரொடக்ஷனில் தசரதன்னு ஒரு படம் சார் ஹீரோவாக பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ரொம்ப சாத்வீகத்தை சொல்லிக்கிட்டு இருக்க சிவகுமார் ஐயாவுக்கு பையனா ரொம்ப ஆக்ரோஷமாக ஒரு போலீஸ் அதிகாரியாக வருவார் சாரு. அது வந்து ஒரு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கரண்ட்ல உள்ள ஒரு ஸ்டோரி. பழைய இது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சிவகுமார் சாரோட பையனா நடித்த சரத்குமார் சார் இன்னைக்கு வந்து விஷ்ணுமஞ்சி சாரோட அப்பாவா, ஒரு தலைவனா, படை ஒரு ஒரு முக்கிய முக்கிய இடத்தோட ஒரு கூட்டத்தோட குழுவோட தலைவனா ரொம்ப அழகா எனக்கு கனெக்ட் ஆச்சு. அது என்னென்ன சாதாரணமாகவே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப அழகா பண்ணிட்டு போகக்கூடிய ஆள் சரத்குமார் சார். அது ரொம்ப பொருத்தமாகவும் இருந்துச்சு. இந்த இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். இது இது வந்து என்னன்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஏதோ சும்மா ஒப்பேத்தலோ இதுவோ இல்லாமல் நிறைய நிறைய உழைப்புகளோடையும் கனவுகளோடையும் தயார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக நம்ம எடிட்டர் ஆண்டனி சாரோட கத்திரி மட்டும்தான் பேசும். அவரே இவ்வளோ நேரம் பேசியிருக்காருன்னா அது வந்து என்னன்னா படத்துல விஷயம் இல்லாமல் அவர் நேரம் பேச மாட்டார். ஆக்சுவலாக இந்த படத்தோட climax one hour goose bump அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டர் சொல்றது, அது மற்ற எடிட்டரை கூட சொல்ல வச்சிடலாம், அவரை சொல்ல வைக்க முடியாது. அவர் ரெண்டு வாரத்துக்கு மேலே பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக பேசி நான் அவரை பார்த்தது இந்த ஸ்டேஜில் தான். சம்பத்ராம் சார் நான் சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ இல்லை, இந்த படத்தோட சின்ன சின்ன அப்டேட் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து பயங்கரமாக எடுத்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருப்பார். ஒரு ஆர்டிஸ்டாக அவரோட கேரக்டரு அதில் இருந்துச்சுன்னா கூட அந்த படத்தை அவ்வளவு லவ் பண்ணதுனால தான் அந்த படம் வந்து எவ்வளோ முக்கியமான படங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அத்தனை தரம் திருப்பி திருப்பி அந்த சோசியல் மீடியாவில் எடுத்து அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் நிறைய உங்களோட ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லாமே பார்த்துருக்கேன். இந்த படத்தை நிறைய நீங்கள் வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு நல்ல படம், எந்த மிகப்பெரிய உழைப்பை போட்டு பண்ணக்கூடிய எல்லா திரைப்படத்துக்கும் பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, ஒரு நல்ல எண்ணங்களை மக்கள் மத்தியில் விதைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கருவியாக நீங்கள் இருந்து இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் வெற்றி பெற செய்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குமாறு பணிமுன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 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 படத்துக்கு பிஆர் விஸ்வா பிரதர் அவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.